Praise be to God.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
I greet you in the name of Jesus Christ.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை எல்லாவரையும் வாழ்த்துகிறேன்.
No matter when or where you are watching this message, we pray that the peace of God should fill your heart.
நீங்கள் இந்த செய்தியை எங்கிருந்து கேட்டாலும் எப்பொழுது கேட்டாலும் கர்த்தருடைய சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக.
For our meditation, shall we turn our Bibles to 1 Samuel chapter 1, verse 17.
1 சாமுவேல் 1வது அதிகாரம் 17வது வசனத்தை நம்முடைய தியானத்திற்காக வாசிக்கலாம்.
Then Eli answered and said, Go in peace, and the God of Israel grant thee thy petition thou hast asked of him.
அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான்.
This was the promise that God gave to Hannah through Prophet Eli.
Eli என்கிற தீர்க்கதரிசியின் மூலமாக அன்னாளுக்கு கொடுக்கப்பட்டதான வாக்குத்தத்தம் இது.
This word was spoken to a woman called Hannah.
அன்னாள் என்கிறதான ஒரு ஸ்திரீக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை இது.
She was not careless.
அவள் கவனவீனமாக இருக்கவில்லை.
She was not lazy.
அவள் ஒரு சோம்பேறி அல்ல.
She was not sinful.
அவள் பாவம் நிறைந்தவளும் அல்ல.
She was praying
அவள் ஜெபித்துக் கொண்டிருந்தாள்.
and she was crying and she was pouring her soul before God.
அவள் அழுது கொண்டிருந்தாள். அவள் ஆண்டவருக்கு முன்பாக தன்னுடைய ஆத்துமாவை ஊற்றினாள்.
People misunderstood her,
ஜனங்கள் அவளை தவறாக நினைத்தார்கள்.
but God understood her.
ஆனால் தேவன் அவளை நன்றாக புரிந்து கொண்டார்.
Listen carefully.
இதை நீங்கள் கவனமாக கேளுங்கள்.
Eli did not say, Your miracle has already come.
உனக்கு அற்புதம் ஏற்கனவே வந்துவிட்டது என்று சொல்லவில்லை.
Instead, he said,
அதற்கு மாறாக அவர் சொன்னார்,
Go in peace.
சமாதானத்துடனே போ.
Peace came before the answer.
மறு உத்தரவு கிடைப்பதற்கு முன்பதாக ஒரு சமாதானம் அவளுக்கு கிடைத்தது.
A rest came before the breakthrough.
அவளுக்கு ஒரு அற்புதம் நடப்பதற்கு முன்பதாக ஒரு இளைப்பாறுதல் கிடைத்தது.
This month, God is giving peace to the troubled hearts.
இந்த மாதத்திலே உங்களுக்குள்ளே கலக்கமடைந்திருக்கிறதான இருதயத்திற்குள்ளே கர்த்தர் ஒரு சமாதானத்தை தருகிறார்.
God wants to remove all your heaviness.
உங்களுடைய எல்லா பாரத்தையும் கர்த்தர் நீக்க விரும்புகிறார்.
God wants to calm your spirit.
உங்களுடைய ஆவியை அமைதியாக இருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார்.
If you have peace, your miracle is on the way.
நீங்கள் சமாதானத்துடனே இருந்தால் உங்களுடைய அற்புதம் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது.
And secondly, what did Eli say?
இரண்டாவதாக ஏலி சொன்ன காரியம் என்ன?
He said, the God of Israel.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர்.
Not a dead God,
அவர் மரித்த தேவன் அல்ல,
He was not a silent God.
அவர் அமைதியாக இருக்கிறதான தேவனும் அல்ல.
He is the covenant-keeping God.
அவர் உடன்படிக்கையின் தேவன்,
The God who remembers his people.
தன்னுடைய ஜனங்களை நினைக்கிறதான தேவன்.
The God who answered Hannah is the same God we serve today.
அன்னாளுக்கு மறு உத்தரவு கொடுத்ததான தேவனைத்தான் நாம் இன்றும் சேவிக்கிறோம்.
And this God is not changed.
இந்த தேவன் மாறவில்லை.
Thirdly, what did Eli say?
மூன்றாவதாக Eli என்ன சொல்லுகிறார்?
He said that God will grant her petition.
இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவார்.
Not the wishes, not the imagination, but specific prayers.
உங்களுடைய ஆசைகள் அல்ல, உங்களுடைய கற்பனைகள் அல்ல, ஆனால் உங்களுடைய குறிப்பிட்டதான ஜெபங்கள்,
That prayer you prayed in secret,
நீங்கள் ரகசியமாக தேவனிடத்தில் செய்ததான ஜெபங்கள்,
that burden you never shared,
நீங்கள் யாரிடத்திலும் சொல்லாதிருந்ததான பாரங்கள்,
that request you named before God.
நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக சொன்னதான ஒரு விண்ணப்பம்,
This month, the God of Israel will answer it.
இந்த மாதத்தில் இஸ்ரவேலின் தேவன் உங்களுக்கு பதில் தருவார்.
After receiving the word, Hannah's face was changed.
இந்த வார்த்தையை கேட்டதற்கு பின்பாக அன்னாளுடைய முகம் வேறுபட்டது.
And now she started to take food.
அவள் புசிக்க தொடங்கினாள்,
She started to worship God.
கர்த்தரை ஆராதிக்க தொடங்கினாள்.
She was no longer sad.
அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை.
Nothing changed outside, but everything changed inside.
வெளிப்புறமாக எந்த மாற்றமும் இல்லாத போதும் உள்ளான ஒரு மாற்றம் காணப்பட்டது.
Faith accepted the promise of God before the miracle arrived.
அவளுக்கு அற்புதம் வருவதற்கு முன்பதாகவே அவளுடைய விசுவாசம் அந்த வாக்குத்தத்தத்தை ஏற்றுக்கொண்டது.
Beloved, this month is not a month of fear.
பிரியமானவர்களே, இந்த மாதம் உங்களுக்கு பயத்திற்குரிய மாதம் அல்ல, உங்களுக்கு சமாதானத்திற்குரிய மாதம்.
It is a month of peace. It's not a month of confusion.
இது ஒரு குழப்பத்திற்குரிய ஒரு மாதம் அல்ல, உங்களை உறுதிப்படுத்துகிறதான ஒரு மாதம்.
It's a month of assurance. Let us declare together.
நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு அறிக்கையாக சொல்லுவோம்.
This month we will go in peace.
இந்த மாதத்திலே நாம் எல்லாரும் சமாதானத்துடனே போகலாம்.
Confess that the God of Israel will grant our petitions.
நம்முடைய விண்ணப்பத்தின்படி தேவன் நமக்கு கட்டளையிடுவார் என்று அறிக்கை செய்வோமாக.
Declare that long delays will break.
நீண்ட நாட்களாக நாம் காத்திருப்பது கைகூடி வரும்.
Your silent tears will turn into testimonies.
உங்களுடைய அமைதியான உங்களுடைய கண்ணீர்கள் எல்லாம் சாட்சிகளாக மாறுகிறது.
May the Lord bless you in this new month.
இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Amen.
ஆமேன். அழைத்தவர் உன்னை மறவார், அபிஷேகம் செய்தவர்
அழைத்தவர் உன்னை மறவார், அபிஷேகம் செய்தவர் மறவார். மனிதனின் அன்பு நிலை மாறினாலும் மகிமையின் தேவன் உன்னை மறவார். ஆ, மனிதனின் அன்பு நிலை மாறினாலும் மகிமையின் தேவன் உன்னை மறவார். மகிமையின் தேவன் உன்னை மறவார். மறவார் இயேசு மறவார், ஒரு இமை பொழுதிலும் உன்னை மறவார். மறவார் இயேசு மறவார், உன்னை உருவாக்கிய தேவன் மறவார். தரிசனம் தந்தவர் மறவார், தாங்கியே நடத்திட மறவார். தரிசனம் தந்தவர் மறவார், தாங்கியே நடத்திட மறவார். எப்பக்கம் நெருக்கங்கள் உன்னை சூழ்ந்திட்டாலும் எலியாவின் தேவன் உன்னை மறவார். ஆ, எப்பக்கம் நெருக்கங்கள் உன்னை சூழ்ந்திட்டாலும் எலியாவின் தேவன் உன்னை மறவார். எலியாவின் தேவன் உன்னை மறவார். மறவார் இயேசு மறவார், ஒரு இமை பொழுதிலும் உன்னை மறவார். மறவார் இயேசு மறவார், உன்னை உருவாக்கிய தேவன் மறவார்.